பதுவாவின் புனித அந்தோணியார் இழந்த பொருட்களை கண்டுபிடிக்க உதவும் திருத்தந்தையாக பரவலாக அறியப்பட்டவர். ஆனால் அவரின் பாதுகாப்பு அதைவிட மிகத் தூரம் விரிகிறது. அவர் ஏழைகள், துயரத்தில் இருக்கும் ஆன்மாக்கள், வீட்டு மிருகங்கள், பயணிகள், நல்ல வாழ்க்கையை தேடுகின்றவர்கள் ஆகியோரின் திருத்தந்தையாகவும் போற்றப்படுகிறார். அவரின் பரிசுத்தம், வல்லாற்றுள்ள போதனை, ஆழ்ந்த ஞானம் மற்றும் துன்பப்படுவோரின் மீது கொண்ட இரக்கம் இன்று கோடிக்கணக்கான கத்தோலிக்கர்களின் இதயத்தை தொடுகிறது. அவருடன் தொடர்புடைய அதிசயங்களில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்று மீண்டும் இணைக்கப்பட்ட பாதத்தின் அதிசயம். ஒப்புதல். லியோனார்டோ என்கிற ஒரு இளைஞர் தன் தாயை உதைத்ததாகவும் அதனால் அவர் கீழே விழுந்ததாகவும் புனித அந்தோனியாரிடம் கன்மோதம் செய்தார். புனித அந்தோனியாரின் வார்த்தைகள். அதிர்ச்சியடைந்த அந்தோனியார், தாயை உதைக்கும் கால் துண்டிக்கப்பட தகுதி பெற்றது என்று கூறினார். உண்மையாக எடுத்த செயலாறு. அந்த வார்த்தையைச் சொற்பொருளாக எடுத்த அந்த இளைஞர் வீட்டுக்கு சென்று மன வருத்தத்தில் தன் காலையே துண்டித்து விட்டான். அதிசயம் நடந்ததை அறிந்த புனித அந்தோனியார் உடனே அந்த வீட்டிற்குச் சென்று ஆழ்ந்த பிரார்த்தனை செய்தார். துண்டிக்கப்பட்ட காலினை பிடித்து அதை மீண்டும் காலில் வைத்தார் மற்றும் சிலுவை சின்னம் செய்தார். அந்த கணத்தில் அந்த கால் அதிசயமாக மீண்டும் இணைக்கப்பட்டது. இளைஞன் முற்றிலும் குணமடைந்தான். பாடம். இந்த அதிசயம் நம்மை, குறிப்பாக ஆன்மீக வழிகாட்டலின் போது, வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது. மேலும் கனிவின் திருச்சங்கத்தில் சாக்ரமெண்ட் ஆஃப் பெனன்ஸ் கிடைக்கும் தேவரின் ஆழ்ந்த இரக்கத்தை வெளிப்படுத்துகிறது. எது உடைந்ததோ அதனை தேவன் மீண்டும் சீர் செய்கிறார். புனிதர்களின் வல்லமை மிக்க நடுவுநிலை இன்டர்செஷன் சோகஸ்மேலி. இந்த கதையமைப்பே புனிதர்களின் வல்லமை மிக்க நடுவுநிலையை காட்டுகிறது. தேவனின் கிருபையால் புனிதர்கள் அதிசயம், குணமடைதல் மற்றும் மனமாற்றத்திற்கு கருவிகளாக விளங்குகின்றனர். சிலுவை சின்னத்தின் மகத்தான சக்தி. இந்த அதிசயம் சிலுவை சின்னத்தின் ஆற்றல் எவ்வளவு வல்லமை உடையது என்பதை தெளிவாக காட்டுகிறது. புனித அந்தோனியார் அந்த காலனை சிலுவை சின்னத்தின் மூலம் மீண்டும் இணைத்தார். இந்த எளிய ஆனாலும் பரிசுத்தமான குறியீட்டில் மிக பெரிய ஆன்மீக சக்தி உள்ளது. நம்பிக்கை, நம்பிக்கை, பக்தி ஆகியவற்றுடன் நாம் சிலுவை சின்னம் செய்தால் வலிமை, பாதுகாப்பு, குணமடைதல், கிருபை ஆகியவற்றை பெற முடியும். ஆகவே சிலுவை சின்னத்தை அடிக்கடி செய்யுங்கள். காலை எழுந்தவுடன், உறங்குவதற்கு முன், பயணிக்கும் முன், பயம் வந்தால், வலிமை தேவைப்பட்டால், தேவரின் உதவி வேண்டிய எந்த நேரத்திலும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு சிலுவை சின்னம் ஒரு வல்லமை மிக்க கவசம்.